சொல்றீங்களா, உலகத்திலே பெரிய கட்சி பாஜக, நாங்க பல நூறு உறுப்பினர் வச்சிருக்கிறோம், ஏன் ஒருத்தர் கூட உங்க பேரை வச்சுக்க மாட்டாங்க?
ம், ம்.
இது சொல்லுங்க சார், ஒரு நியாயமான கேள்வி கேட்கிறேன் இல்லையா, ஏன் வச்சுக்க மாட்டாங்க?
இல்ல, இப்ப தொடர்ந்து ஜெயிச்சுட்டே தான் வராங்க, மூணாவது முறையா வந்துட்டாங்க.
அதான் சார், நீங்க தான் வெற்றியாளர் இல்ல, உங்க பேர் ஏன் வைக்க மாட்டாங்க?
ம். அவங்களுக்கு விருப்பம் இல்லல்ல, அவங்களே விருப்பம் இல்லாம தானே இருக்கிறாங்க.
எப்படி விருப்பம் இருக்கும்? இல்ல மக்களுக்கு எதிராக, மனசாட்சிக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பாஜக கட்சி, பாஜக ஆட்சி நடத்துகிறது என்று சொன்னால், அதில் ஒருவரும் உண்மையானவர்கள் இல்லை என்று சொன்னால் நாட்டு மக்கள் எப்படி பாஜக தலைவர் பெயரை வைக்க முடியும்? முடியாது. இந்த பக்கம் போய் பாருங்க, ரகுமான், ரகமத்துல்லா, அப்துல்லா, அன்சாரி, அப்பாஸ், எத்தனை பேரு. இந்த பக்கம் பாருங்க, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு. இந்த பக்கம் போய் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, கருணாநிதி ஐயா கலைஞர் பேர் எத்தனை பேர் வச்சிருக்கிறாங்க போய் பாருங்க.
ம்.
இதை இவங்க பேர் எங்காச்சும் போய் பார்த்துருந்தா ஒரு ரெண்டு லிஸ்ட்டை கொடுங்க பார்க்கலாம்.
ம்.
முடியாது. ஆகவே எப்போது பாஜக இந்த மக்களுக்காக இந்த சர்வாதிகார போக்கை கடைபிடித்திருக்கிறதோ, எந்த மக்களுக்காக?
ம்.
அவர்களை சார்ந்திருக்கிற மக்களுக்காக. அப்போதே இந்த நாடு ஜனநாயக பாதையிலிருந்து மெல்ல மெல்ல விலகி இருப்பதாகத்தான் உலக வல்லுநர் சொல்லுகிறார்கள். அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாமும் அதைத்தான் பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.
எஸ், வணக்கம் சார்.